ஆவிக்குரிய யுத்தம் மூன்றாவது வாரம், தாக்கும் ஆயுதங்கள், துதி ஆயுதம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆவிக்குரிய யுத்தம் என்னும் தலைப்பில் தொடர்கின்றேன். நேற்றைய எனது பேச்சில் ஜெபம் என்ற ஆயுதத்தை குறித்து பேசினேன். அதை பரிசுத்த ஆவியானவரின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை என்று அழைத்தேன். சாத்தானுடைய கோட்டைகளை தாக்கி பிரபஞ்சத்தில் எங்கே இருந்தாலும் அவற்றை தாக்கக்கூடிய நீண்ட தூர ஆயுதமாக இருக்கிறது. அப்போஸ்தலர் புஸ்தகத்திலிருந்து உதாரணங்களை கொடுத்தேன். அதில் எருசலேமில் உள்ள திருச்சபையின் உற்சாகமான ஒன்றுபட்ட ஜெபம் எப்படி பரலோகத்தில் உள்ளே சென்று தேவதூதர்களின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தலையீட்டை வெளியிட்டு இரண்டு ஆச்சரியமான அற்புதங்களை நிகழ்த்தியதை பார்த்தோம். முதலாவது, அதிகபட்ச பாதுகாப்பு சிறையிலிருந்து பேதுரு அடைந்த விடுதலை. இரண்டாவது, துன்புறுத்தின ஏரோது ராஜா மீது கொடிதான அருவருப்பான நோயின் நியாய தீர்ப்பு. அது அவனது மரணத்தை ஏற்படுத்தியது. ஜெபத்திற்கு பிறகு தர்க்க ரீதியாக தொடரும் அடுத்த பெரிய தாக்குதல் ஆயுதத்தை பற்றி இன்று நான் கையாளப் போகிறேன். அதுதான் துதியாகும். ஒரு விதத்தில் நீங்கள் துதியை ஒரு வகையான ஜெபமாக கருத்தில் கொள்ளலாம். வேதத்தில் பெரும்பாலும் துதி தேவனுடைய அற்புதம் அல்லது பயபக்திக்கு தொடர்புடையதாக காண்பிக்கப்படுகிறது. துதி தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட தலையீட்டை அழைக்கிறது. மேலும் அந்த தலையீட்டிற்கு பொருத்தமான பதிலளிப்பாகவும் இருக்கிறது. இங்கே யாத்திராகமம் புஸ்தகத்திலிருந்து மோசேயின் பாடல் ஒரு உதாரணமாக இருக்கிறது. மோசேயும் இஸ்ரவேலும் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகும் பார்வோனின் படை செங்கடலின் தண்ணீரால் அழிக்கப்பட்ட பிறகும் பாடிய பாடலாகும். உம்முடைய காற்றை வீச பண்ணினீர், கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? துதிகளில் பயப்படத்தக்கவரும் என்ற வார்த்தையை கவனியுங்கள். துதி தேவனுடைய மகத்துவத்தை, அவருடைய பயபக்திக்குரிய தன்மையை வெளிப்படுத்தி அழைக்கிறது. இது குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகளின் எதிரிகளுக்கு விரோதமாக இருக்கிறது. பின்னர் சங்கீதம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாய் இருங்கள். துதி என்பது தேவனுடைய மகத்துவத்திற்கும் அவருடைய பிள்ளைகளின் சார்பாக அவருடைய பழிவாங்கும் மற்றும் பயமுறுத்தும் செயல்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளின் பொருத்தமான பதிலாக இருப்பதை கவனியுங்கள். இது சங்கீதம் எட்டு இரண்டிலே இன்னும் முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளது.
பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். தேவன் தம்முடைய மக்களுக்கு அவர்களின் எதிரிகளுக்கு எதிராக பலனை கொடுத்திருப்பதை நாம் இங்கு காணலாம். எதிரிக்கு இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதலில் சத்துருக்கள் என்று பன்மையில் பேசப்படுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பேசப்படுவது சாத்தானுடைய ராஜ்யமாகும். பொதுவாக துரைத்தனங்கள், வல்லமைகள், அதிகாரங்கள் மற்றும் அதிபதிகள் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் சங்கீதக்காரன் பகைஞன் என்று ஒருமையில் பேசுகிறார். அந்த பகைஞன், அதாவது ஒருமையில் சாத்தான் என்று நான் நம்புகிறேன். சாத்தான் என்னும் சத்துருக்கள் பொதுவாக சாத்தானுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகள் ஆவார்கள். இந்த முழு ராஜ்யத்தையும் கையாள தேவன் தம்முடைய மக்களுக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் வழங்கிய பலத்தின் தன்மை புதிய ஏற்பாட்டில் மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்து பதினாறில் முழுமையுமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து செய்த ஊழியத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இது பதிவு செய்கிறது. அவர் தேவாலயத்தில் இருந்து அற்புதங்களை செய்தபோது சிறு பிள்ளைகள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டு ஓசன்னா என்று சத்தமிட்டார்கள். மேலும் மதத் தலைவர்கள் பிள்ளைகளை அமைதிப்படுத்த இயேசுவிடம் கேட்டார்கள். இங்கே இயேசு கிறிஸ்துவின் பதிலும் இருக்கிறது. அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்தில் ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம், கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். சங்கீதம் எட்டு இரண்டிலே அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதிலளித்தார். ஆனால் அவர் அதில் சிறிது மாற்றம் செய்தார். அவர் தனது சொந்த கருத்தை நமக்கு தந்தார். சங்கீதக்காரன் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவோ துதி உண்டாகும்படி செய்தீர் என்று சொன்னார். எனவே தேவனுடைய பிள்ளைகளின் பலன் என்ன என்பதை வெளிப்படுத்துகிறது. அதுதான் துதியாகும். துதியே நமது பலத்தின் பெரிய ஆதாரமாக இருக்கிறது. இந்த வெளிப்பாட்டை குறித்து வேறு விஷயங்கள் கவனியுங்கள். முதலாவது, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வாயினால் என்று கூறப்படுகிறது. ஆவிக்குரிய வல்லமைகளை விடுவிப்பதற்கும் சாத்தானுடைய ராஜ்யத்திற்கு எதிராக நமது ஆவிக்குரிய ஆயுதங்களை வெளியிடுவதற்கும் வாய் முதன்மையான வழியாக இருக்கிறது. இரண்டாவதாக, இது குழந்தைகள் மற்றும் பாலகர் குறித்து பேசுகிறது. தங்களுக்கு இயற்கையான பலன் இல்லாதவர்கள் தேவனுடைய பலத்தை நம்பியிருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது என்று நான் நம்புகிறேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த சீஷர்களை குறித்து இப்படி பேசினார்.
அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னது, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். அவர் தனது சொந்த சீஷர்களை குறித்து பேசினார். எனவே குழந்தைகள் இயற்கையாக புதிதாக பிறந்தவர்கள் என்று அவசியமில்லை. ஆனால் அவர்களுக்கு இயற்கையாக சொந்த பலன் இல்லாதவர்கள். அவர்கள் தேவனுடைய பலத்தை முழுமையுமாக சார்ந்திருக்க வேண்டியவர்கள் ஆவார்கள். துதியை ஆயுதமாக பயன்படுத்துவதன் விளைவு சாத்தானை அமைதிப்படுத்துவதாகும். இது வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதோடு ஒத்திருக்கிறது. அது இன்னும் நிறைவேற்றப்படாத ஒரு தரிசனமாக இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் சாத்தானுடைய செயல்பாட்டை பற்றி நமக்கு நிறைய சொல்கிறது. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். சாத்தானுடைய முதன்மையான செயல்பாடு என்ன என்பதையும் நமக்கு எதிரான அவனுடைய முக்கிய ஆயுதம் என்ன என்பதையும் நமக்கு அது சொல்கிறது. அதுதான் குற்றச்சாட்டுகள் ஆகும். இரவும் பகலும் தேவனுக்கு முன்பாக நம்மை தொடர்ந்து குற்றம் சுமத்துகிறான் சாத்தான். இரவும் பகலும் ஓய்வில்லாமல் வேலை செய்தால் பகலில் மட்டும் நாம் ஓய்வில்லாமல் வேலையாக இருக்க முடியாது என்று எனக்கு தோன்றுகிறது. நாம் அவனை இரவும் பகலும் சந்திக்க வேண்டும். சாத்தான் நம்மை ஏன் குற்றம் சாட்டுகிறான்? அவனுடைய நோக்கம் என்ன? பதில் என்னவென்றால், அவன் நம்மை குற்றவாளியாக்க விரும்புகிறான். ஏனென்றால் இது நமக்கு எதிரான அவனது முக்கிய ஆயுதமாக இருக்கிறது. அதுதான் குற்ற உணர்வாகும். குற்றச்சாட்டின் மூலம் அவன் அதை அடைகிறான். சரி, அப்படியானால் தேவன் ஏன் சாத்தானை அமைதிப்படுத்தவில்லை என்று நீங்கள் சொல்லலாம். அதற்கான பதில் எளிமையானது. ஏனென்றால் சாத்தானை அமைதிப்படுத்துவதற்கான வழியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் நமக்காக அதை செய்ய போவதில்லை. அதன் அர்த்தம் என்ன? இது குழந்தைகள் மற்றும் பாலகர் வாயினாலே வருகிற துதியாகும். துதியானது பரலோகங்களுக்கு ஏறி தேவனுடைய சிங்காசனத்தை அடைந்து நமக்கு எதிரான சாத்தானுடைய குற்றச்சாட்டுகளை அமைதிப்படுத்துகிறது. சாத்தானை அமைதிப்படுத்த ஒரு வழி இருக்கிறது என்பது நல்ல ஒரு செய்தி அல்லவா? இப்போது நான் வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்தில் உள்ள மற்றொரு பகுதியை பார்க்கப் போகிறேன்.
இதுவும் தீர்க்கதரிசனமாகும். வரலாற்றில் இது எவ்வாறு செயல்படும் என்பதை நான் விளக்க முயற்சிக்கப் போவதில்லை. ஆனால் நான் இங்கு ஒரு முக்கியமான கொள்கையை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யோவான் சொல்கிறார், அப்பொழுது வலுசர்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்படுவதைக் கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். அவைகள் பூலோகம் எங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டிச் சேர்க்கும்படி புறப்பட்டு போகிறது. நான் இங்கே சொல்ல விரும்பும் விஷயம் என்னவென்றால், அசுத்த ஆவிகள் சாத்தானுடைய வல்லமைகளும் வாயினால் செயல்படுகின்றன. சாத்தானை அமைதிப்படுத்தும் துதி தேவனுடைய பிள்ளைகளின் வாயிலிருந்து வெளிவருகிறது. ஆனால் சாத்தானுடைய பக்கத்தில் இருப்பவர்களின் வாயினால் சாத்தானுடைய ஆவிக்குரிய வல்லமைகள் விடுவிக்கப்படுகின்றன. வலுசர்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து அசுத்த ஆவிகள் புறப்பட்டன. ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் வாயை மிகவும் திறம்பட பயன்படுத்தும் பக்கம் வெற்றி பெறும் என்பதை குறிக்கிறது. வாயை பயன்படுத்த கற்றுக்கொள்ளாவிட்டால் யுத்தத்தில் வெற்றி பெற முடியாது. மேலும் அசுத்த ஆவிகள் தவளைகளுக்கு ஒப்பிடப்படுகின்றன. இது சுவாரஸ்யமானது. நான் அதில் நேரத்தை செலவிட விரும்புகிறேன். ஆனால் நேரம் அனுமதிக்கவில்லை. தவளைகள் இரவில் மட்டுமே சத்தம் போடுகின்றன என்பதும் அவற்றின் சத் இடைவிடாத திரும்ப கூக்குரலிடுகிறதும் இருள் சூழ்ந்திருக்கும் நேரம் முழுவதும் ஒலித்து கொண்டே இருக்கும் என்பது சுவாரஸ்யமானது. சமகால நாகரிக கருத்து பரப்புகளில் நாம் நன்கு அறிந்த ஒன்றின் மிக தெளிவான காட்சியாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கருத்து பரப்பு என்பது பெரும்பாலும் சாத்தானுடைய கருவியாக இருக்கிறது. இது தவறான சித்தாந்தங்கள், தவறான அரசியல் நோக்கங்கள், தவறான தீய ஆட்சியாளர்களை மேம்படுத்துகிறது. இந்த வல்லமைகளை நாம் கையாள்வதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று தேவனுடைய பிள்ளைகளின் வாயிலிருந்து வரும் துதியாகும். கடைசியாக சங்கீத புஸ்தகத்திலிருந்து துதியின் வல்லமைக்கு மற்றொரு உதாரணத்தை இப்போது நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கின்றேன். ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும், ஜனங்களை தண்டிக்கவும், அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளினாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும், எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும், அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா.
இங்கே எல்லா தேவனுடைய பரிசுத்தவான்களும் துதியின் மூலம் செய்யக்கூடிய ஒன்றை பற்றி பேசுகிறது. ஆனால் துதியுடன் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை இணைக்கிறது. அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் தேவனுடைய வார்த்தையாகும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் தேவனுடைய வார்த்தையும் துதியும் ஒன்றாக செல்ல வேண்டும். தேவனுடைய வார்த்தையுடன் இணைந்த துதியானது ராஜாக்கள் மற்றும் தேசங்கள் மீதான நியாய தீர்ப்பை கொடுக்கும் ஒரு கருவியாக மாறுகிறது. அங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ராஜாக்கள் மற்றும் பிரபுக்கள் கண்ணுக்கு தெரியாத உலகில் இருக்கும் சாத்தானுடைய தூதர்களின் பிரபுக்கள் மற்றும் ஆட்சியாளர்கள் என்று நான் நம்புகிறேன். தேவனுடைய விசுவாசிகளாகிய நமக்கு அவர்கள் மீது எழுதப்பட்ட தீர்ப்பை நிர்வகிப்பதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் தேவனுடைய வெளிப்படுத்தப்பட்ட தீர்ப்பை நாம் அவர்களுக்கு வழங்குகின்றோம். மேலும் இந்த பாக்கியம் தேவனுடைய அனைத்து பரிசுத்தவான்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனத்தில் உள்ள இரண்டு வசனங்களை மட்டும் சுட்டி காட்டுகின்றேன். பவுல் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறார், பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயந்தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? அதன் பிறகு தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவும் துதி என்னும் ஆயுதத்தின் மூலமாகவும் தேவதூதர்கள் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் ராஜாக்கள் மீதும் மக்கள் மற்றும் தேசங்கள் மீதும் தேவனுடைய தீர்ப்பை வழங்க நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்டமான வல்லமையையும் அதிகாரத்தை பற்றி யோசித்து பாருங்கள். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை தாக்குதலின் அடுத்த முக்கியமான ஆயுதமான பிரசங்கத்தை குறித்து கையாள்வேன். ஆமேன்.